நான் டிவி சேனல் ரசிகர்களுக்கும் அன்பான வணக்கம். நான் மெர்க்குரி சத்யா, நடிகர், தயாரிப்பாளர், கல்லூரி சேர்மன், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பேசுகிறேன். இன்றைய தினத்திலே இந்த சிவதாண்டவம் என்ற ஒரு அருமையான படத்திற்கு ஒரு சிறப்பு விருந்தினராக திரு கலைவாணன் அவர்களும் கிருஷ்ணமூர்த்தி தயாரிப்பாளர் அவர்களும் அழைத்தார்கள். நான் இங்கே பார்த்து நிறைய இந்த மாதிரி குறும்படங்கள் நிறைய பார்த்து கொண்டிருக்கிறேன். அதற்கு என்னால் கணிக்க முடியும். காரணம், நான் ஒரு 20 ஆண்டு காலமாக திரைத்துறையிலே இருக்கிறேன். இதில் உண்மையான சம்பவம் என்றால் இந்த சிவதாண்டவம் என்ற இந்த ஒரு குறும்படம் இதில் கண்டினியூட்டி இருக்குது. மெயினாக குறும்படத்தில் நிறைய கொடுப்பாங்க, நிறைய செய்வாங்க. அதில் நடித்த நடிகர்கள் ஆஹா ரொம்ப அருமை, எப்படி செலக்ட் பண்ணாங்கன்னு தெரியல. ஹீரோவிலேருந்து வில்லன்லேருந்து அவருடைய அடியாட்கள்லேருந்து அனைவருமே சிவனை பற்றி சிவதாண்டவம் என்று பெயர் வைத்து தாண்டவமாக தற்போதைய சூழ்நிலைகள் எவ்வளவு ஏமாற்றுகிறார்களோ, நில அபகரிப்பு எவ்வளவு நடக்கிறதோ, எந்த அளவுக்கு அக்கிரமக்காரர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த ஒரு படம் மரண அடி. தன்னுடைய மூதாதையர்கள் சொத்தையும் சரி, நமது இடத்தையும் சரி, உறவினர்களிடத்தையும் சரி, ஆட்டையை போடும் இன்றைய இந்த ஒரு சீர்கேடான சீர்கெட்ட மனிதர்கள் உலகத்திலே இந்த ஒரு படம் பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த நிலத்தை அபகரிப்பவர்களுக்கு சற்று இது வன்மையாக இருக்கும். ஆஹா, கண்டிப்பாக சிவன் சொத்து குலநாசம் என்ற ஒரு கருத்தினை இதில் கூறியிருக்கிறார்கள். அதை நான் மிகவும் வரவேற்கிறேன். உண்மை, இன்று இந்த மாதிரி அபகரிப்பு வழக்கு இப்போ இல்லை, தொன்று தொட்டு நிறைய இருக்கிறது. அதற்கெல்லாம் இது ஒரு வழிகாட்டியாக அவர்களினுடைய அநியாயத்தையும் அட்டூழியத்தையும் அடுக்கும் விதமாக அருமையாக அமைந்துள்ளது. அடுத்து கேமரா அருமை, டைரக்டர் திரு ஜெகதீஷ் அவர்களை கண்டிப்பாக நாம் வாழ்த்தியாக வேண்டும். திரு கலைவாணன் அவர்கள் என்னுடைய நெருங்கிய 20 ஆண்டு கால நண்பர், கிருஷ்ணமூர்த்தி உறவினர் கம் நண்பர். அவர் இப்போ ஜெகதீஷ் என்ற இந்த சிறிய இளம் வயது தம்பி இந்த அளவுக்கு அருமையாக படத்தை இயக்கி உள்ளார் என்பது கேட்கும்போது அருமையாக உள்ள திரு நீலாவதி குப்புசாமி என்ற கதை ஆசிரியர் இந்த கதை அருமையாக எடுத்துள்ளனர். நாம் கண்டிப்பாக இதை அனைவரும் பெரிய திரையிலே பார்த்து இந்த படத்தினை உண்மையாக கண்டிப்பாக ஓடும். இதை இன்னும் பெரிய படமாக தயாரித்து நல்ல விதமாக அனைத்து திரையரங்கிலுமே பார்க்க வேண்டும் என மெர்க்குரி சத்யா என்னுடைய சார்பிலே அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் மீடியா நேயர்களுக்கு இனிய மாலை வணக்கம். நான் ரமணி கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறேன். நான் வந்து லயன்ஸு மிராக்கிள் கிளப்புன்றது ஸ்டார்ட் பண்ணி அதை வந்து 3 to 4 எம்மில் வந்து நான் வந்து ஃபவுண்டர் நான் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 42 பேரை வச்சு மெம்பர்ஸை வச்சு நான் அதை நடத்தி கொண்டிருக்கிறேன். எனக்கு வந்து கலைவாணன் வந்து சிஎம்டியில் அலுவலகத்தில் நான் பணிபுரிகிறேன். கலைவாணன் வந்து எனக்கு ஒரு 40 வருஷ காலமாக எனக்கு கூட பயங்கர நெருங்கிய நண்பர். அவர் இந்த படம் குறும்படம் எடுக்க, சிவதாண்டவம் என்ற குறும்படம் எடுக்கிறதுக்கு என்னை அழைத்திருந்தார். நான் அந்த படம் வந்து பார்த்தேன். பார்த்ததில் ரொம்ப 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 சிறப்பாக இருக்குது அந்த படம். அதாவது குறும்படம்னு தான் சொன்னார். ஆனால் வந்து அந்த அளவுக்கு ஒரு நம்ம போய் படம் பார்க்குற மாதிரி ரொம்ப நல்லா பெரிய படமாக ரொம்ப நடிகர்கள் அவ்வளோ அனைத்து மெம்பர்ஸ் அனைத்து நடிகருமே வந்து மிக சிறப்பாக மிக அருமையாக நடிச்சிருக்காங்க. அதை பார்க்கும்போது டைரக்டரு எல்லாருமே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்கம்மா. அதனால் வந்து அது வந்து அதில் இருக்க கருத்து என்னென்னா வந்து எல்லாம் நில அபகரிப்பு, நாங்கள் சிஎம்டியில் பார்க்காதது எதுவுமே கிடையாது. அதில் இருக்க நில அபகரிப்பு அந்த வந்து கரெக்டாக போட்டாங்க. கோயின்சைடு ஆகிற மாதிரி அந்த ஃபைட் நடக்கும்போது அந்த ஒவ்வொரு இதையும் போட்டாங்க. யார் யார் எங்கெங்கே என்னென்ன ஏமாத்து பண்ணுறதெல்லாம் ஒரு ஸ்க்ரீனில் வந்து ஒரு பேப்பர்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி கொடுத்தாங்க. அதெல்லாம் ரொம்ப மிக சிறப்பாக இருந்தது. அதை வந்து நான் என்ன சொல்கிறேன்னா வந்து இந்த இப்போ முதியோர்களுக்கெல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க, இதில் இதெல்லாம் கொடுக்கறதே இல்லை அப்படின்னு. இப்போ அவங்க முதியோர் இது கூட ஏதோ ஒன்று ஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் மிக அருமையாக பண்ணியிருக்க கலைவாணனுக்கு நான் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன்.
என் பேர் மேரி. நான் அந்த குறும்படம் தாண்டவர் பார்த்தேன். ரொம்ப அருமையாக இருக்குது, நல்லா நடிச்சிருக்காங்க. அது அது எப்படி நடிப்புனா புதுசாக வந்த நடிப்பு மாதிரி தெரியல எனக்கு. என்னமோ நான் 4-5 படம் நடித்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப அருமையாக நடிச்சிருந்தாங்க. அது கதை ஸ்டோரி பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. டேரக்டர் நல்லா அமைச்சிருக்காங்க. இன்னும் அடுத்தடுத்து என்ன வரப்போகுது என்ன வரப்போகுது ஒரு ஆவலாகவே இருக்குது. ரொம்ப அருமையாக அமைச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி.
ஐந்தாவது ஷார்ட் ஃபிலிமு சிவதாண்டவம் அப்படின்னு நடிச்சிருக்கேன். அதோட இயக்குனர் ஜெகதீஷ்குமார். அவர் வந்து பாக்கியராஜ் சார்கிட்ட ஒரு 5 ஆண்டுகளாக அசிஸ்டண்ட்டாக இருந்தார். சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். புரட்சித்தலைவர் இருக்கிற காலத்துலலாம் அவங்க இருந்து சினிமா எடுத்து வந்தாங்க. நாங்கள் இப்போ சென்னைக்கு வந்து பார்க்கும்போது எங்களுக்கு புரட்சித் தலைவர் யாருன்னாக்கா எங்களுக்கு சார் தான், பாக்கியராஜ் சார் தான். அவர் தான் எங்களுக்கு சின்ன எம்ஜிஆர் எல்லாமே அவர் தான். நாங்கள் பார்ப்போம். வந்தோன்னே மொதல் கேள்வி என்னை கேட்பார், சாப்பிட்டியா அப்படின்னு தான் கேட்பார். அதுமாரி அவர் நல்ல குணம். அவருடைய ஆசீர்வாதத்தில் அந்த மாதிரி ஒரு படம், ஒரு இன்ஸ்பெக்டர் ரோலு நான் நடிச்சிருந்தேன். எல்லோரும் படம் பார்த்தாங்க. பார்த்தவங்க பேட்டியை பற்றி சொல்லுவாங்க. எனக்கு வாய்ப்பு கொடுத்த டேரக்டருக்கு ரொம்ப நன்றி, இந்த டீமுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் படத்தில் நடித்தவங்க, என் கூட ஒர்க் பண்ண டெக்னீஷியன், கேமராமேன், இசையமைப்பாளர் எல்லாருக்குமே என்னுடைய ரொம்ப நன்றி. எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. என் பேர் வந்து Rajini Ramachandran. Thank you, thank you.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரிலீஸ் ஆன சிவதாண்டவம் படத்தை பார்த்துட்டு பாராட்டின அனைத்து ரசிகர்களுக்கும் நன்றி. இந்த படத்தை டைரக்ட் பண்ணவர் அவரோட குருநாதர் கே பாக்யராஜ் சார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தவர் தான் இந்த படத்தை மிக சிறப்பாக பண்ணியிருக்காரு. இதில் தெய்வாம்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது. நாங்கள் இதில் நடித்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஏன்னா ரொம்ப நல்ல விஷயத்துக்காக எங்களை கூப்பிட்டு நடிக்க வச்சுருக்காரு. நாங்கள் திரைத்துறைக்கு எங்களுக்கு ஃபேஷன், ஆனால் நான் வாய்ப்புக்காக ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தோம். இந்த வாய்ப்பை அவரே கூப்பிட்டு கொடுத்தாரு. நான் இதில் வக்கீலாக பண்ணியிருக்கேன். இது இரண்டாவது என்னுடைய ஷார்ட் ஃபிலிமு. முதல் ஷார்ட் ஃபிலிம் கிரைம் ரேட்னு ஒன்று பண்ணோம். அதை சார் பார்த்துட்டு புது நடிகர் மாதிரியே இல்லை, பழைய நடிகர் மாதிரி ரெண்டு பேரை நடிக்க வச்சுருக்கீங்கன்னு சொல்லி ஜெகதீஷை பாராட்டி அந்த வீடியோவை எனக்கு அனுப்பியிருந்தார். அதை கேட்கும்போது வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷின்னு சொன்ன மாதிரி சந்தோஷம் கிடச்சிது எங்களுக்கு. அடுத்த வாய்ப்பு இதை கூப்பிட்டு அவரே கொடுத்தாரு. அது ரொம்ப ஏதோ இது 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 பெரிய விஷயம் என்னென்னா, ஒரு தெய்வ படத்தில் நம்ம நடிக்கிறதுங்கிறது உடனே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. அது கிடச்சிருக்கு. அதில் ஒரு நான் என்னோடய ரோல் கொஞ்சம் நெகட்டிவான ரோல் தான். ஆனால் கடைசியில் முடிவு வந்து தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் மீண்டும் தர்மம் வெல்லுங்கிற மாதிரி டேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்த்த எஃபெக்டே இல்லை, ஒரு மூவி பார்த்த எஃபெக்ட் தான் அதில் இருக்குது. ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதில் வந்து இந்த சிவனோட பாடல்கள் வரும்பொழுது ஒவ்வொரு பாடலும் மெய் சிலிர்ப்பை ஏற்படுத்துது. இதை பாடினவங்க வந்து புது பாடகி, அவங்க ஸ்ரீலங்காலெலாம் வந்து பாடிட்டு போனாங்க. இதுக்காக இந்த பாடல் வந்து நான் ஆடியோ கேட்ட பொழுது ஒரு சுமாராக இருந்தது. ஆனால் படத்தில் பார்க்கும் பொழுது எனக்கு மெய் சிலிர்த்து போச்சு. அந்தளவுக்கு இசை கோர்ப்பு மிக சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அது மியூசிக் டைரக்டர் ரொம்ப பாராட்டிய வேண்டிய விஷயம் அது. இந்த படம் மேலும் எல்லா மக்களுக்கும் சேர்ந்து தெய்வ பக்தி. இப்போது இன்றைக்கி வந்து கும்பாபிஷேகம் ராமர் 500 வருஷம் கழித்து நடக்க போகிற நிகழ்வில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வும் எங்களோட ரிலீஸ் ஆனது அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இது வந்து ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. இந்த டயத்தில் இந்த கும்பாபிஷேகத்தை காமிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. எங்களால் முடிஞ்ச ஒரு ஆன்மீகத்தை நாங்களும் பரப்பியிருக்கோங்கும்போது மிக சந்தோஷமாக இருக்குது. நாடு சுபிட்சமாகவும் சேமமாகவும் எந்த வியாதி வைக்கலும் இல்லாமல் எல்லோரும் சந்தோஷமாக எல்லோரும் மனநிறைவுடன் வாழ கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ரொம்ப நன்றி.
சிவதாண்டவம் குறும்படம். சிவதாண்டவம் குறும்படம் என்றாலும் சிறந்த படைப்பாக அமைந்துள்ளது. இப்படம் பெரிய திரைப்படமாக அமைய இந்திய திரைப்படத்தினர் சங்கத்தின் சார்பாக அன்புடன் வாழ்த்துகிறேன். அந்தோணி ராமச்சந்திரன், இந்திய திரைப்படத்தினர் சங்கத்தின் தலைவர், நிறுவனர்.
என்னுடைய பெயர் கிருஷ்ணமூர்த்தி. இந்த சிவதாண்டவம் என்கின்ற படத்தினுடைய தயாரிப்பாளர். என்னுடைய நண்பர் அவரும் நானும் இரண்டு பேரும் இணைந்து நாங்கள் வந்து இந்த சிவதாண்டவம் என்கின்ற ஒரு
ஆன்மீக படத்தை.
ஒரு நல்ல ஆன்மீக படம் நாங்கள் வந்து பண்ணணும்னு நினச்சி இதை வந்து பண்ணது ரொம்ப சிறப்பாக வந்திருக்குது. நம்ம எல்லா பகுதியிலையும் நம்மளுடைய சிவதாண்டவம் என்கின்ற படம் மீண்டும் மீண்டும் மக்களிடத்தில் நம்மளுடைய ஆன்மீக பணியை மேலும் வலுவாக இந்த படம் வந்து அமையணும்னு அந்த சிவனை தான் நாங்கள் வேண்டுறோம். ப்ளீஸ் நீங்களும்.
வணக்கம், என் பேர் கலைவாணன். நானும் நண்பர் கிருஷ்ணமூர்த்தி இணைந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்கோம். ஜெகதீஷ்னு ஒரு நல்ல ஒரு பையன் வந்து நல்ல சிறப்பான முறையில் அந்த படத்தை பண்ணியிருக்காரு. ஒரு அதாவது இன்றைக்கி சமூகத்துக்கு தேவையான ஒரு கருத்தை வந்து இந்த படத்தில் சொல்லியிருக்கு. இதனுடைய கதையை வந்து லீலாவதி குப்புசாமி அப்படின்னு சொல்கிற ஒரு எழுத்தாளர், அவர் மிகச்சிறந்த கதைகள்லாம் வச்சுருக்காரு. அவருடைய சிறந்த படைப்பாக இது இருந்தது. அதனால் இந்த லேண்ட் கிராபிங்கை பற்றி ஒரு நல்ல விஷயத்தை என்ன ஒரு ஆன்மீகமும் கலந்த ஒரு விஷயமாக நாங்கள் வந்துட்டு இதை எடுத்திருக்கோம். ஒரு நமது திரைக்கதை மையம் திரு பாக்யராஜ் சார் அவர்கள் அவருடைய துணைவியாரோடு வந்து இதை பார்த்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவரே சொன்னார், அதாவது வசிஷ்டர் வாயால் பாராட்டு அப்படிங்கிற பெரிய விஷயம். அவர் வந்து திரையுலகை பொறுத்த வரைக்கும் பெரிய வசிஷ்டர் தான். அவரே வந்து இதை பார்த்துட்டு மிகச் சிறப்பாக வந்திருக்கு, இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு, இது ஒரு குறும்படம் மாதிரியே தெரியல, ஒரு பெரும்படத்தோடைய ஸ்னாப்சிஸ் மாதிரி இருக்குது, ஒரு பெரும்படம் அளவுக்கு பண்ணியிருக்கிறீங்க, ஹெலிகாப்டர் யூஸ் பண்ணியிருக்கிறீங்க, ஹார்ஸ் சேஸ் இருக்குது, ஃபைட் இருக்குது. இதை பார்த்தா ஆக்சுவலாக வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் இது வரைக்கும் யாரும் பண்ணாத ஒரு முயற்சி, ஷார்ட் ஃபிலிம் இல்லாமல் ஒரு பிக் ஃபிலிம் மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி பாராட்டினார். அந்த பாராட்டு எங்களுக்கு மிகப்பெரிய பொக்கிஷமாக கருதுகிறோம். இது வந்து மக்கள்கிட்ட மிக நல்ல முறையில் ரிசீவ் ஆகும், மக்களுடைய ஏகோபித்த பாராட்டை பெறும் அப்படின்னு நிச்சயமாக நம்புகிறோம். ஏன்னா அதுக்கப்புறம் இனி தொடர்ந்து இது மாதிரி ஆன்மீக விஷயங்களில் வந்து பண்ணலான் இருக்கோம். அதுக்கு மக்களுடைய பேராதரவு வேணும். நன்றி, வணக்கம்.
நல்லது மேடம். வணக்கம் வணக்கம். எல்லோருக்கும் இந்த குழுவுக்கு எல்லோருக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுதல்களையும் தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி.
ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம் மேடம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது சிவதாண்டவம் என்ற குறும்படம், அது குறும்படமே அல்ல, அது ஒரு பெரும்படம். வரலாற்று காவியத்தையும் சிவபுராணினுடைய சிவபெருமானுடைய அந்த சிவன் சொத்து தொட்டவர்கள் குலம் நாசம் என்ற அந்த பொன்மொழிக்கு ஏற்ப இந்த கதையை சிறப்பாக வடிவமைத்த மாபெரும் கதையாசிரியர் எழுத்தாளர் லீலாவதி குப்புசாமி பெரிய பாராட்டுக்குரியவர். இந்த குறும்படம் பெரும்படம் ஆக வேண்டும் என்று நான் வாழ்த்த எண்ணியிருந்தேன். அதே போல் நாளை உலகம் போற்றும் படமாகவும் அது வளரவிருக்கிறது. இதை அரும்பெரும் முயற்சியாக தயாரித்த திரு கலைவாணன், திரு ஜெகதீஷ், திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களை பாராட்டுகிறார். அதே போல் இயக்குனர் ஜெகதீஷ் அவர்களும் வளர்பிறை முயற்சியில் இந்த சிவதாண்டவம் அவர் ஒரு சினிமா கலை தாண்டவமாக அதை ஆடி சிறப்பாக தொடங்கியுள்ளார். ஆக அவர் ஒரு நாளை பெரிய இயக்குநராக வளர வேண்டும் என்று இந்திய திரைப்பட திறனாய்வு சங்கம் உலக சிலம்பொலி தமிழ் தனி மன்றம் சார்பில் பெரிய பாராட்டு விழா நடத்தப்படும் என்பதை என்னுடைய சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் கவிஞர் வீரமுத்து, சத்யா மூவி சத்யஜோதி ஃபிலிம்ஸ் திரைப்பட உதவி இயக்குனர். நன்றி, வணக்கம்.